திடீரென திமுகவிற்கு தாவினார் விஜயதரணி. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, கடும் அதிர்ச்சியில் அண்ணாமலை. அதாவது தமிழகத்தில் வரும் சட்டசபை தேர்தல் நடிகர் விஜய் சரியான கூட்டணி அமைத்தால் அவர் ஆட்சிக்கு அமரும் வாய்ப்பு கூட கிடைக்கும் என முன்னாள் எம்எல்ஏவும் பாஜக நிர்வாகியுமான விஜயதரணி தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பாஜக ஆட்சி அமையும் என பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கூறி வரும் நிலையில் விஜய்க்கு ஆதரவாக விஜயதரணி பேசுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது விளாங்காடு தொகுதியின் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தவர் விஜயதரணி. அவர் வழக்கறிஞராக இவர் காங்கிரஸ் கட்சியில் மூத்த முக்கிய தலைவர்கள் ஒருவராக திகழ்ந்தார். இந்த நிலையில் அவர் சட்டசபையில் எதிர்க்கட்சிகளை கண்டித்து பலமுறை ஆக்ரோஷமாக உரைகளை ஆற்றியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த லோக்சபா தேர்தலின் போது கன்னியாகுமரி தொகுதியை தனக்கு ஒதுக்குவார்கள் என எதிர்பார்த்ததாக தெரிகிறது. ஆனால் வசந்தகுமாருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அவர் கொரோனாவால் உயிரிழந்ததும் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அந்த தொகுதிக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுடன் இடைத்தேர்தலும் நடத்தப்பட்டது. அப்போதாவது தனக்கு அந்த தொகுதியை காங்கிரஸ் மேலிடம் ஒதுக்கும் என விஜயதரணி எதிர்பார்த்ததாக தெரிகிறது. ஆனால் வசந்தகுமாரின் மகன் விஜய் வசந்திற்கு ஒதுக்கப்பட்டது. இதனால் விஜயதரணிக்கு மீண்டும் ஏமாற்றமே ஏற்பட்டது. இதனால் காங்கிரஸ் கட்சி மீது விஜயதரணிக்கு அதிருப்தி இருந்ததாக சொல்லப்பட்டது. இதனை அடுத்து அவர் கட்சி மாறுவார் என சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக நிர்வாகிகளிடம் சட்டசபையில் அவர் பேசியதால் அவர் அதிமுக போகிறாரா என சந்தேகிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் பாஜகவில் இணைவதற்காக அவர் டெல்லிக்கு புறப்பட்டார். இது குறித்து தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையிடம் கேட்டபோது நிச்சயம் விஜயதரணி காங்கிரஸை விட்டு விலக மாட்டார் என தெரிவித்தார். ஆனால் விஜயதரணியோ அன்றைய தினமே எல் முருகனை சந்தித்து பாஜகவில் இணைந்தார். மேலும் இதனைத் தொடர்ந்து நடந்த செய்தியாளர் சந்திப்பில்தான் கன்னியாகுமரி தொகுதி தனக்கு கொடுக்காத மன வருத்தத்தை பதிவு செய்தார். மேலும் காங்கிரஸில் பெண்கள் மேலே உயர்வதை தலைமை விரும்பவில்லை என பகிரங்க குற்றச்சாட்டையும் முன்வைத்தார். மேலும் பாஜகவில் சேர்ந்து பல மாதங்களாகியும் தனக்கு இன்னும் எந்த பொறுப்பும் கொடுக்கப்படவில்லை என்ற ஆதங்கத்தையும் பாஜக கூட்டத்தில் விஜயதரணி முன்வைத்தார்.
பாஜகவுக்கு போய் பதவியும் இல்லாமல், ஏற்கனவே காங்கிரஸில் இருந்து பதவியும் போய் எம்எல்ஏ அந்தஸ்தும் போய் விஜயதரணி நடுத்தருவில் நிற்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. மேலும் அவர் விரைவில் காங்கிரஸ்கே திரும்பி விடுவார் என்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூறி வந்த நிலையில், மேலும் காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் விஜயதரணி இணைவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், தனக்கு பாஜக தலைவர் பதவியாவது கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில்தான் இருந்தார். ஆனால் டெல்லி மேலிடமோ அவரை எதையும் கவனிக்காமல், அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், எந்த பதவியும் கொடுக்காததால் மன வருத்தத்தில் இருந்த விஜயதரணி பாஜகவில் இருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.